Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
Hello, Komala speaking.
அக்கா, நான் தேசியம் பேசுறேன்.
என்னப்பா?
என் பேச்சை கேட்காதவா, உண்மையை மறைக்கிறவா, இவாளாம் தான் என்னை சுற்றி இருக்கா. நீ ஒத்தி தான் இந்த கூட்டத்தில் சேராதவள்னு நினைச்சேன். நான் நினைச்ச தப்பா எடுத்து. நீ அதே குட்டையில் ஊறின மட்டை தான்.
என்னப்பா சொல்ற தேசிகா?
2 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி சாராவி லட்சுமி வேலையை விட சொல்லு, அவளை இங்கே கூட்டின்னு வா அப்படின்னு சொன்னேனா இல்லையா?
ஆமாப்பா, சொல்லியிருந்த.
ஏன் இன்னும் புறப்பட்டு வரல?
அது அது வந்து தேசிகா,
இந்த பாரு, மழுப்பாத, தப்பு தப்பா சொல்லாத. ஏன் வரல? உண்மையான காரணத்தை சொல்லு.
அது வந்து தேசிகா, நீ சொல்ற மாதிரி எப்படிலாம் சட்டுன்னு புறப்பட்டு கிளம்பி வர முடியாதுப்பா. அதெல்லாம் அவ்வளோ சுலபம் இல்லை. வேலையை விடணும்னா ஏதோ ஒரு மாசம் அவளுக்கு முன்கூட்டியே நோட்டீஸ் கொடுக்கணுமாப்பா.
நொண்டி குதிரைக்கு சறுக்குனது சாக்குன்னு சொல்லுவாளே, அதுதான்.
இல்லப்பா, இப்போ கோதை உங்ககிட்ட பொய் சொன்னா ஒரு தப்பு பண்ணிட்டா, அது உன்னை ஏமாத்துனது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா உன் குழந்தையில எந்த தப்பும் பண்ணல இல்லையா? கை நிறைய சம்பாதிச்சுட்டு இருக்கிறவா, அவளை போய் எதுக்காக வேலையை விடணும்னு சொல்ற?
நம்பிக்கை துரோகம் பண்றவாட்டிருந்து கிடைக்கிற எந்த பலனையும் நாம அனுபவிக்க கூடாது. சாமி பிரசாதமா இருந்தாலும் சாக்கடையில விழுந்துட்டா அதை எடுத்து நாம சாப்பிடுவோமா? அது மாதிரிதான் இதுவும்.
அது நீ சொல்றது வாஸ்தவம் தான் தேசிகா. அது இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா,
நாய் வித்த காசு குறைக்காதுன்னு சொல்ல வரியா நீ? கோதை வாங்கி கொடுத்த வேலையில அவ பாலும் பழமும் சாப்பிட வேண்டாம், இங்க வந்து பழையது சாப்பிட்டா போதும்.
நான் எதுக்காக சொல்றேன்னாப்பா, உன் குழந்தைகளெல்லாம்
நீ எதுக்காக சொன்னாலும் சரி அக்கா, இந்த பாரு, இப்ப நீ அனுபவிச்சுட்டு சுகத்தை விட்டுட்டு உன்னால் அங்கேருந்து இங்க வர முடியலன்னா கோதை கூட உட்காந்துட்டு உறவு கொண்டாடின்று நான் வேண்டாம்னு சொல்ல. ஆனா பொண்களை அனுப்பி வை, என் பொண்கள் இங்க வரணும்.
தேசிகா, என்னப்பா என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டே நீ? என்னைக்காவது நீ சொல்ற வார்த்தை நான் மீறி இருக்கேனா?
அப்படியானா லட்சுமி சாராயம் அழைச்சி நாளைக்கே இங்க வந்து சேரு, நான் வச்சிடுறேன்.
லட்சுமி, சாரா,
என்னத்த?
என்னத்த?
அப்பா ஃபோன் பண்ணியிருந்தா.
நம்மள இன்னைக்கே புறப்பட்டு கும்பகோணத்துக்கு வர சொல்லிருக்கா.
ஐயோ, அப்பா கோவம் தணிஞ்சிருக்கும்னு பார்த்தேன். இன்னும் அவர் கோவம் தனியில போல இருக்கு.
தனியர்தா? அவன் கோபம் இன்னும் ஜாஸ்தியா இருக்குமா?
அத்தை, நம்ம உடனே புறப்பட வேண்டாமே, 2 நாள் கழிச்சு போலாமே.
இல்லம்மா, அது முடியாது. அவன் பேசின விதத்தை பார்த்தா அவனுக்கு இப்ப நம்ம தள்ளி போட்டதே பிடிக்கலன்னு தோன்றது. நம்ம இன்னைக்கு கிளம்பி போகலன்னு வச்சுக்கோ, நாளைக்கு கார்த்தால அவனே இங்க புறப்பட்டு வந்தாலும் வந்துருவோமா. அந்த அளவுக்கு அவன் நம்ம மேல கோபமா இருக்கான். சரி, இது பாருமா, நீங்க ரெண்டு பேரும் கிளம்புறதுக்கான ஆயத்தத்தை பாருங்க. கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். தேசிகன்ட்ட நான் பேசுறேன், பாப்போம்.
சரி அத்தை.
உன் தம்பிக்காக இனிமே நீ பறிஞ்சுட்டு பேசக்கூடாது. இனிமே உன் தம்பியை பற்றியோ உன் குடும்பத்தை பற்றியோ பேசுறதா இருந்தா ஒரு நிமிஷம் கூட நீங்க இருக்கக்கூடாது, போயிடு.
தேசிகா, விஜயா, விஜயா,
வாங்கக்கா, உட்காருங்கோ.
என்ன விஜயா, என்னவோ தலையில இடி விழுந்த மாதிரி இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க? அந்த அளவுக்கு இப்ப என்னமா ஆயிடுத்து?
என்ன என்னக்கா நடக்கணும், எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேனோ அது எல்லாமே இப்ப நடந்துட்டு இருக்கேன்.
இப்ப என்ன, கோதை யாரு, அவ அம்மா அப்பா யாருங்கிற விவரம் எல்லாம் தேசிகனுக்கு தெரிஞ்சு போயிடுத்து, அவ்வளவுதானே? இன்னைக்கு இல்லாட்டா என்ன, வேற என்னைக்காவது ஒரு நாள் அவனுக்கு தெரியதானே போறது. இதெல்லாம் காலத்துக்கும் மறைக்கக்கூடிய விஷயமா என்ன சொல்லு? தேசிகன் உண்மை தெரியாம கத்தின்னு இருக்கான். ஆனா என்ன நடந்தாலும் லட்சுமி தான் வாத்து மாட்டு பொண்ணு. இதே நம்ம தேசிகனுக்கு புரிய வைப்போம்.
அக்கா.
ஆமா விஜயா, ஒரு விஷயம், தேசிகனுக்கு கோதையை பத்தின உண்மைகள்லாம் தெரியறதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும்.
கோதையோட அம்மா அப்பா ராமசாமி ஐயங்கார் வைதேகி இல்லைங்கிறது எனக்கு தெரியும். அவாதான் ராகவன் ரங்கநாயகிங்கிற விஷயமும் எனக்கு தெரியும் விஜயா. இந்த ராகவன் தான் உன்னோட தம்பிங்கிற உண்மையும் முன்னாடியே எனக்கு தெரியும்.
அக்கா.
இத்தனை விஷயமும் தெரிஞ்சிருந்தும் ஏன் இத்தனை நாள் தேசிகன்ட்ட நான் சொல்லல அப்படின்னு தானே பாக்குற?
ஆமாக்கா.
ராகவன் ரொம்ப நல்லவன்டி. நான் தான் அவனை சரியா புரிஞ்சுக்கல. அவனுக்கு எவ்வளவு பெரிய மனசு தெரியுமா? அந்த சின்ன வயசுல பாவம் அவனை போய் ஆத்து விட்டு துரத்துறதுக்கு நான் காரணமாயிட்டேனே, அதான் கஷ்டமா இருக்கு. ராகவன் எவ்வளவு பெரிய நல்ல காரியம் பண்ணிருக்கான் தெரியுமாமா? ரங்கநாயகிய என்ன மாதிரி ஒரு நிலைமையிலேருந்து காப்பாத்திருக்கான். அது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த மாதிரி நல்ல மனுஷனோட மனச நாம இனிமேலும் காயப்படுத்துறது ரொம்ப தப்புமா.
ஆமாக்கா, அவர் ராகவனை பத்தி திட்டுறச்செல்ல நீங்களும் கூட சேர்ந்து திட்டுவேல். இப்போ நீங்களே ராகவனை பத்தி பெருமையா பேசுறது கேட்கறச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.
ராகவன் ரொம்ப நல்ல காரியம் பண்ணியிருக்கான். இப்போ கூட அவனை பத்தி நான் வசதியா சொல்லலைன்னா நான் மனுஷ ஜென்மம் எடுத்ததுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும்.
இது எதுவுமே அவருக்கு புரிய மாட்டேங்கிறதுக்கா. எல்லா விஷயத்திலையும் மென்மையாவும் மேன்மையாவும் நடந்துக்கிறவர் ராகவன் பேரை கேட்டாலே முரட்டுத்தனமா நடந்துக்கிறார். நானும் அவர்கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், எதுவுமே அவர் காதுல வாங்கிக்க மாட்டேங்கிறார். ராஜபாண்டி கூட அன்னைக்கு வந்து எவ்வளவோ எடுத்து சொன்னார். அவரை கூட இவர் திட்டி அனுப்பிட்டாருக்கா.
தேசிகன் யார்கிட்ட வேணா கோவப்படலாம், ஆனா அவன் கோவம் எங்கிட்ட செல்லுபடி ஆகாது. அவன் வேணா வேதம் படிச்ச தேசிகாச்சாரியா இருக்கலாம், ஆனா நான் அந்த தேசிகாச்சாரியோட அக்கா. பாக்குறேன் அவனா நானான்னு பாக்குறேன்.
அத்தை, நீ பாட்டுக்கே ஏதாவது பேசி அப்பா மனசை காயப்படுத்திடாத. எந்த சூழ்நிலையிலையும் அப்பா மனசு வேதனைப்படக்கூடாது.
என்ன லட்சுமி, அதை நான் யோசிக்காம இருப்பேனா? பிரச்சனைன்னு ஒண்ணு வந்தாதான் முடிவுன்னு ஒண்ணு கிடைக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்கு, நிச்சயமா இதுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். லட்சுமிக்கு அமுதன், சாராவுக்கு ஜானகிராமன், ரெண்டு பேருமே ரங்கநாயகியோட குழந்தைகள்.
எந்த ரங்கநாயகிய ஆசீர்வாதம் கூட பண்ணாம துரத்தினானோ அந்த ரங்கநாயகியோட ரெண்டு புள்ளைகளும் தான் தேசிகனுக்கு மாப்பிள்ளைகளா வரப்போறா.
ஏக்கா, பெருமாளோட அனுகிரகத்துல இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்குமா? இல்ல எல்லாமே கனவு மாதிரி கலைஞ்சு போயிடுமா?
என்ன விஜயா, என்ன நீ ஏன் இப்படி அழுதுன்னு இருக்க? முதல்ல அவநம்பிக்கையை விடு. நான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன், ஏன் நீ சந்தேகப்படுற? இந்த பாரு, பொம்மை நாட்டி நினைச்சா நிச்சயமா எதையும் சாதிக்கலான்னு பெரியவா சொல்லிருக்கா. இதை சாதிக்க முடியாதா என்ன? தைரியமா இரு விஜயா, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், கல்யாணம் நடக்கும். ஆமா விஜயா, நாங்க வந்து இத்தனை நேரம் ஆறுது, தேசிகனை காணுமே, கோயிலுக்கு போயிருக்கானா?
ஆமாக்கா.
வரட்டும், வந்ததும் நானே அவன்கிட்ட பேசுறேன்.
சரி, நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க.
சரிம்மா. அப்பா
ஆ வாம்மா, எப்போ வந்தேள்?
இப்பதான்ப்பா வந்தோம்.
ஆ
எப்படி இருக்கேள்?
ஆ
உடம்புக்கு எதுவும் இல்லையே?
தேசிகா,
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன விரக்தியா பேசுற? நிஜமாவே உடம்புக்கு ஒண்ணும் இல்லையே?
உடம்புக்கு என்ன, உடம்பு அப்படியே தான் இருக்குது. மனசுக்கு தான் ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம்னு அடி மேலே அடி விழுந்துன்னு இருக்கு. ஏங்கா லட்சுமியும் சாராவையும் கூட்டின்னு வான்னு நான் உனக்கு அன்றைக்கே ஃபோன் பண்ணேன், நீ ஏன் கூட்டின்னு வரல? நேற்றுக்கு நான் மறுபடியும் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் தான் நீ கூட்டின்னு வந்திருக்க. நீயும் என்னை ஏமாற்றணும், நம்பிக்கை துரோகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்ட இல்லையா?
இல்ல தேசிகா, அப்படி கிடையாது.
இந்த பாரு, நீ மட்டும் அவளை நீ கூட்டின்னு வரலையோ நாளைக்கு என் பொழுது மெட்ராஸில் தான் வெடிஞ்சிருக்கும். அந்த கோதை, அவ பேரை சொல்றதுக்கே நாக்கு கூசுறது. அவ வாங்கி கொடுத்த வேலையை இவ ரெண்டு பேரும் பார்க்குற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி இருக்கு. இது உனக்கு கூட புரியல.
எனக்கு புரியுறது, உனக்கு தான்ப்பா புரியல. தேசிகா, வேதம் படிச்சு மனசை பக்குவப்படுத்தின்றவன் நீ. அப்படியாப்பட்ட நீயே ஒருத்தர் மேல கோபம் வெறுப்பு பாராட்டலாமாப்பா?
வேதம் படிச்சதுனால வந்தது தான் இந்த வெறுப்பு விரோதம். யாரெல்லாம் வேதத்தை மதிக்காம தவறான பாதையில் போகிறாளோ அவளை நான் வெறுக்கத்தான் செய்வேன்.
தேசிகா, நீ நினைக்கிற மாதிரி அவ ஒன்னும் தப்பான வாழ்க்கை வாழலப்பா.
அப்ப நான் தப்பா சொல்றேனா?
இல்ல, தப்பா நினைச்சின்னு இருக்கேன்னு சொல்ல வரேன். தேசிகா, கோதை முத முதல்ல நவராத்திரி போது நம்ம பாத்துக்கு வந்தா. வந்தவோ பூஜை விளக்கை ஏத்தி வச்சா. அன்னைக்கு நம்ம ஆத்துக்கு வெளிச்சம் வர ஆரம்பிச்சுது. இன்னைக்கு லட்சுமியும் சாராவும் இவ்வளோ தூரம் சம்பாதிக்கலைன்னா நம்ம இன்னும் இருண்டுதான்ப்பா போயிருக்கோம். ஆத்திரம் அறிவை மறைக்கும்னு எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தவனே நீதானேப்பா. ஆனா இப்ப அந்த ஆத்திரம் தான் உன் அறிவை மறைச்சுட்டு இருக்கு தேசிகா. சித்த நாழி கோவப்படாம நான் சொல்றத பொறுமையா கேளு. அப்போ ராகவன் ரங்கநாயகி மேல இருக்கிற கோபம் உனக்கு அப்படியே தணிஞ்சுடும்.
வேண்டாம். எப்ப தப்பு பண்றவளுக்கு ஆதரவா நீ பேச ஆரம்பிச்சிட்டியோ அப்போ நான் உன் பேச்சை கேட்க தயாரா இல்லை.
என்ன ராகவன் ரங்கநாயகியை பத்தி பேசுறது கேட்கறது கூட நீங்க தயாரா இல்ல. பரவாயில்ல, இருக்கட்டும்ண்ணா. ஆனா லக்ஷ்மி அமுதனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கனவு கண்டுட்டு இருக்காளே, அதை தயவு செஞ்சு கலைச்சிடாதீங்கோண்டா.
இந்த பாரு, லட்சுமி கல்யாணத்தை பற்றி முடிவெடுக்க வேண்டியது நீயும் நானும் இல்லை, அது தியாகராஜன். அந்த முடிவை தியாகராஜ் எடுத்துப்பார். ஆனால் அமுதனுக்கு லட்சுமியை கொடுக்கக்கூடாதுன்னு நான் தியாகராஜன் சொல்லுவேன்.
என்ன தேசிகா இப்படி சொல்ற நீ?
போதுங்க்கா, நீ கொஞ்சம் நிறுத்து. லட்சுமி, நான் எந்த முடிவெடுத்தாலும் அது ஓ நன்மைக்காகத்தான் இருக்கும்னு நீ நம்புறே இல்லையோ? இந்த பாரு, லட்சுமியே சரின்னு சொல்லிட்டா.
என்னக்கா இதெல்லாம்
இனிமே இந்த விஷயமே நீங்கள் யாரும் பேச வேண்டாம், புரிஞ்சுதா?
ஏண்டி அவன் தான் கேட்டான்னா நீ பூம் பூம் மறுபடி ஆன்னு தலையாட்டுவியா? இல்லப்பா அமுதன் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்ல மாட்டான்.
அப்படி சொன்னா அப்பா மனசு கஷ்டப்படுமே அத்தை.
பாத்தீங்களா, அவர் எப்படி பேசிட்டு போறாருன்னு. இந்த விஷயத்துல அவர் எப்படி பிடிவாதமா இருக்காரு பாருங்க.
அவன் பிடிவாதமா இருந்தா ஆயிடுதா? நாமளும் பிடிவாதமா இருப்போம், பார்க்கலாம் ஜெயிக்கிறது அவன் பிடிவாதமா இல்ல நம்ம பிடிவாதமான்னு.
விஜயா, லட்சுமிக்கு அமுதம் தான்னு பெருமாள் போட்ட முடிச்சு, அத இந்த தேசிக்கு நினைச்சா கூட மாத்த முடியாது. அழுகை நிறுத்து. அது பாரு விஜயா, நீ என்ன பண்ற, லட்சுமியை கூட்டிண்டு தியாகராஜனை போய் பாரு. தேசிக என்ன சொன்னா, லட்சுமியோட கல்யாணத்தை இந்த தியாகராஜன் தானே முடிவு பண்ணோன்னா. நீ தியாகராஜனை பார்த்து அமுதனை பத்தி எல்லா விஷயத்தையும் சொல்லு. அதெல்லாம் கேட்டான்னா நிச்சயமா கல்யாணத்துக்கு ஒத்துப்போம்.
என்ன பேசுறேன்? எப்படி அவருக்கு தெரியாம நான் லக்ஷ்மி அழைச்சிட்டு தியாகராஜத்துக்கு போக முடியும்? இந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சுடுத்துனா என்ன கொன்னே போ.
சும்மா என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் எனக்கு தெரியாது. ரெண்டு பேருமா மருதூருக்கு போறேன், தியாகராஜனை பாக்குறேன், பேசுறேன், பாப்போம். நிச்சயமா கல்யாணம் நடக்கும். தைரியமா இரு, பேசி பாப்போம். அழாத நீ.